நீங்க வேலை செய்யற இடமா இருக்கலாம், இல்ல ஒரு தொழிலை தொடங்கி அந்த தொழிலை நடத்திட்டு வர இடமா இருக்கலாம், ஏன் படிக்கிற இடமா கூட இருக்கலாம். இங்கெல்லாம் யாருக்காவது உங்க கூட போட்டியின் காரணமாகவோ இல்ல பொறாமையின் காரணமாகவோ உங்க மேல ஒரு வெறுப்பு வரலாம். அதனால அவங்க உங்களுக்கு எதிராக செயல்படலாம். இவர்களோடு போட்டியிட்டு அவர்களை வெல்வதை விட ஒரு சிலர்கிட்ட நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அவர்கள் யார் அப்படின்னா, முகத்தளவுல பார்த்தா நல்லா பேசிட்டு இருப்பாங்க, ஆனா மனசுக்குள்ள வன்மத்தையும் பகையையும் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரியான உறவினர்கள் அவங்க கிட்ட நீங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன் அப்படின்னா, போட்டி பொறாமையின் காரணமாக உங்களோடு உங்களை எதிர்த்து வருபவர்கள் உங்களுடைய பலம் தெரிந்து அந்த பலத்திற்கு நேராக போராடுவார்கள். அவர்களோடு போராடி அவர்களை வெல்வது எளிது. ஆனால் இந்த மாதிரியான பகை கொண்ட உறவினர்கள் உங்களுடைய பலவீனம் தெரிந்து அந்த பலவீனத்திலே உங்களை தாக்கக்கூடியவர்கள். அவர்களோடு போட்டியிட்டு வெல்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம். இதைத்தான் ஐயன் வள்ளுவன் 882வது குறள்ல ரொம்ப அழகா தெளிவா பதிவு பண்ணியிருப்பாரு. வாள்போல் பகைவரை அஞ்சற்க அஞ்சுக கேள்போல் பகைவர் தொடர்பு. அதாவது வாளேந்தி வரும் பகைவரை விட மனப்பகை கொண்ட உறவினரிடமே எச்சரிக்கை வேண்டும். இந்த மாதிரியான உறவினர்கள், நான் சொன்ன முகத்தளவுல நல்லா பேசி மனதிற்குள்ள வன்மத்தையும் பகையையும் வைத்திருக்கக்கூடிய உறவினர்கள் ரொம்ப ரொம்ப ஆபத்தானவர்கள். எச்சரிக்கையாக இருங்கள்.